ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கெம்ப் ரிலேட்டடான கலெக்ஷன்ஸ். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கெம்பில் கலெக்ஷன்ஸ் வரப்போகுது. என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாதுங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். கூகுள் பே இல்லைன்னா ஃபோன்பேல அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா நீங்கள் கேட்குற ப்ராடக்ட் உங்கள் அட்ரஸ்க்கு கொரியர் மூலியமாக சென்ட் பண்ணி வைப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து கெம்பு வித் ஏடி கலந்த மாதிரியான செட்டில் டோட்டல் காம்போ செட்டு. அதாவது நெக்லஸ், ஹாரம், இயரிங், அது கூட நெத்திச்சுட்டி ஒன்று செட்டாக வந்துடும் உங்களுக்கு. குழந்தைகளுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி செட்டாக போட்டு விட்டோம்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும், பட்டு பாவாடை சட்டை எல்லாம் போடும்போது. ஸோ அந்த மாதிரியான combo set and haram set also தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து ரூபி வித் ஒயிட் காம்பினேஷனில் திலகம் ஷேப்பில் டாலர் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமுமே பீகாக் கொடுத்துருக்காங்க. டாலர் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே இது வந்து உங்களுக்கு செட் ஆகும். கீழே போட்டிருக்கக்கூடிய இந்த பேர்ல் ஹேங்கிங், இந்த பேர்ல்ஸ் கூட ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இந்த காம்போ செட்டே ரொம்ப குவாலிட்டியான ஒரு காம்போ செட்டு. இந்த டாலருக்கு மேலே இந்த ஃப்ளவர் டைப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கெம் ஸ்டோனில் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக உள்ளே இருக்கிறதெல்லாம் சிசெட் ஸ்டோன்ஸில் வர மாதிரியான பேட்டர்னு. இது வந்து ஷார்ட் ஹாரம், சேம் பேட்டர்னில் உங்களுக்கு வந்து லாங் ஹாரம் வந்துடும். அதே பேட்டர்ன் தான் உங்களுக்கு லாங் ஹாரம் காம்போவில் வருது. சேம் பேட்டர்னில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஹாரம் வருது. ஸோ இதுக்கு மேட்சிங்காக இயரிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைடு இந்த மாதிரி சவுத் இந்தியன் ஸ்க்ரூ பேக் தான். சவுத் இந்தியன் ஸ்க்ரூ பேக்கில் வர மாதிரியான ஒரு இயரிங் பேட்டர்ன். இந்த இயரிங் இந்த காம்போ செட் கூட இல்லாமல் தனியாக கூட போட்டால் கூட ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு இயரிங் செட்டு. இதுக்கு மேட்சிங்காக சின்னதாக ஒரு சுட்டி குழந்தைகளுக்கெல்லாம் போட்டு விட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் பட்டு பாவாடை சட்டை போட்டுட்டு. ஸோ இந்த மாதிரியான சுட்டி இப்படி total set necklace, haram, earring plus உங்களுக்கு சுட்டி எல்லாமே சேர்த்து உங்களுக்கு டோட்டல் செட்டோட ப்ரைஸ் 2500 வருதுங்க. 2500 ரூபாய் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த சுட்டி வந்து ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்கும். சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் பட்டு பாவாடை சட்டை போட்டு விடும்போது போட்டு விடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு நெக்லஸ், இந்த மாதிரி ஒரு சுட்டி இயரிங்லாம் போட்டு விட்டிங்கன்னா ரொம்ப பக்காவாக இருக்கும். ஹாரம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஃபங்க்ஷனுக்கு. இது காம்போவாக தான் வரும், காம்போ செட் இது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். பக்கா உங்களுக்கு குவாலிட்டியில் எந்த வித காம்ப்ரமைஸும் கிடையாது. சிசெட் வித் உங்களுக்கு கெம்பு கலந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. பார்க்கவே லுக்கு வந்து வேறு லெவலில் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதே காம்பினேஷனில் உங்களுக்கு ஒன்லி ஹாரம் மட்டும் நான் நெக்ஸ்ட் காட்டுறேன். உங்களுக்கு ஹாரம் மட்டும் வேணுங்கிறவங்க நீங்கள் அதை ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டோட்டல் காம்போ செட்டோட ப்ரைஸ் 2500 வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹாரம் பொறுத்த வரைக்கும் நல்ல ஃபாஸ்ட் மூவிங் தான். கிட்டத்தட்ட 3 பீசஸ் பக்கம் அவைலபிளாக இருந்துச்சு. இப்போ ஒரே ஒரு லாஸ்ட் சிங்கிள் பீஸ் தான். இதுவும் அதே மாதிரி தான் உங்களுக்கு கெம்ப் வித் ஏடி வச்ச மாதிரியான பேட்டர்ன் தான். ரொம்ப ரொம்ப சட்டிலாக இருக்கக்கூடிய ஒரு செட்டு இது உங்களுக்கு. இதுக்கு காம்போவாக வேணும்னா காம்போவாக கூட செட் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட வந்து அடுத்தடுத்து நீங்கள் நிறைய கெம்பில் கூட நெக்லஸ் பார்ப்பீங்க. ஸோ அது கூட கூட காம்போவாக போட்டுக்கலாம். பட் ஹாரம் மட்டும் வேணும்னு ப்ரிஃபர் பண்ணுறவங்க இந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ணலாம். இதில் ஒன் மோர் ஆப்ஷன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஹாரமோட லென்த் நல்லா லென்த்தியான ஹாரம், 30 இன்ச்சஸ்க்கு வரைக்கும் உங்களுக்கு லென்த்தியாக கொடுத்துருப்பாங்க. நல்லா லாங்காக கொடுத்துருக்கக்கூடிய ஒரு ஹாரம் இந்த ஹாரமு. ஸோ வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் குவாலிட்டி பொறுத்த வரைக்கும். நீங்கள் வாங்கி ரிசீவ் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும். பார்த்தீங்கன்னா ஏடி வச்சு அதே சேம் பீகாக் பேட்டர்ன் தான் உங்களுக்கு வந்து ஹாரம் வந்து நல்லா லென்த்தியாக இருக்கிற மாதிரி, ரொம்ப கிராண்டாக இல்லாமல் ரொம்ப சட்டிலாக இருக்கக்கூடிய ஒரு ஹாரம் செட்டு. பார்த்தீங்கன்னா இந்த ஹாரமோட செயின் பேட்டர்ன் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி வந்திருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு சீசட் ஸ்டோன்ஸ் ப்ளஸ் உங்களுக்கு கெம்பு வச்ச மாதிரியான பேட்டர்ன், நல்ல லாங்கான ஹாரம் இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் போட்டிங்கன்னா கொஞ்சம் குண்டாக இருப்பீங்க அப்படின்னா இந்த ஹாரமெல்லாம் உங்களுக்கு போதுமான அளவுக்கு லென்த் இருக்கும். அந்த மாதிரி டைப்பு. இதுக்கு மேட்சிங் இயரிங் ஆல்சோ அவைலபிளாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த ஜும்கா தான் இதுக்கு மேட்சிங்காக வரக்கூடிய ஜும்கா. ஜும்கா வந்து கொஞ்சம் நல்லா லாங் டைப்பில் வர மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, மீடியம் சைஸ் ஜும்கா தான். சேம் கெம்பு வித் ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இயரிங் வந்து புஷ் பேக் இயரிங், குவாலிட்டி நல்லாயிருக்கும். சத்தம் வருது பாருங்கள், இந்த மாதிரி ஆடுனா சத்தம் கூட வருது. நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஹாரம் ப்ளஸ் உங்களுக்கு இயரிங்கோடு சேர்த்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2000 ப்ளஸ் ஷிப்பிங் வருதுங்க. ஹாரமோட லுக் பார்த்துக்கோங்க. இயரிங் 2000 வருது. நல்லா லாங் ஹாரம் ப்ளஸ் உங்களுக்கு இயரிங்கோட சேர்த்தியே 2000 ருபீஸ் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஒன்லி 2000 ப்ளஸ் ஷிப்பிங். பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு காம்போவாக வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நெக்லஸ் கூட நீங்கள் அந்த ஹாரம் இதுக்கு முன்னாடி பார்த்த ஹாரம் போடலாம். கெம்பில் வர மாதிரி. கெம்பை பொறுத்த வரைக்கும் கோல்டு மாதிரியே லுக் கொடுக்கும் உங்களுக்கு. ரியல் கெம் ஸ்டோன்ஸ் இது, இது பிளாஸ்டிக்லாம் கிடையாது. ரியல் கெம் ஸ்டோனில் ஒர்க் பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பாங்க. நீங்கள் வியர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தில் இந்த மாதிரி தான் லுக் இருக்கும். இந்த மாதிரி தான் லுக் இருக்கும். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல் பேட்டர்ன், பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்ன். கீழே ஒரே ஒரு பேர்ல் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல. ரூபி வித் க்ரீன் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் பீஸு, குவாலிட்டியான பீஸ். இது வந்து மேங்கோ டைப்பில் நெக்லஸ் உங்களுக்கு கெம்பில் வச்ச மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு லுக் வந்து இந்த மாதிரி வருது.
இதுக்கு மேட்சிங்கான இயரிங் கொடுத்துருக்காங்க. இயரிங் ரொம்ப ரொம்ப க்யூட்டான ஜிம்கா, கெம்பில் குட்டி ஜிம்கா, கெம்பு ஜிம்கா, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பேட்டர்ன். இந்த ஜிம்காக்காகவே இந்த நெக்லஸ் வாங்கலாம், அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். குட்டி ஜிம்கா தான் அழகாக இருக்குது. குழந்தைகளுக்கெல்லாம் போட்டு விட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்கும் இந்த ஜிம்கா. குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பீஸு. 1550 வருது. நெக்லஸ் ப்ளஸ் இயரிங்கோட ப்ரைஸ் 1550 வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து ஏடி செட்டு, ஃபுல்லாக ஏடியில் வர மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு கிளியரன்ஸ் பீஸ் தான். இது மாதிரி நம்ம நிறைய டாலர் செயின்ஸ் நம்ம வீடியோவில் போட்டிருப்போம். ஸோ இதில் வந்து லாஸ்ட் சிங்கிள் பீஸ், கடைசி ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. இதனுடைய ஆக்சுவல் செல்லிங் ப்ரைஸே வந்து பார்த்திங்கன்னா 750 வரும் இந்த டாலர் செயினோட ப்ரைஸு. இப்போ கிளியரன்ஸ் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 550 ப்ளஸ் ஷிப்பிங் வருதுங்க. 550 ரூபா தான். பார்த்தீங்கன்னா டாலர் வந்து இப்படி இந்த மாதிரி ஹெக்ஸகன் ஷேப், இந்த ஹனி கோம்போட டிசைனில் இருக்கிற மாதிரி இருக்குது. சென்டரில் திலகம் ஷேப்பில் உங்களுக்கு வந்து பிங்க் வித் க்ரீன் காம்பினேஷனில் ஒர்க் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா கலர் ட்ரெஸ்ஸஸ் சாரீஸ்க்கும் செட் ஆகும். இது வந்து டிட்டாச்சபிள் கிடையாது, அட்டாச்சில் வரக்கூடிய செயின் பேட்டர்ன். இதில் கஜினி பேட்டர்ன் செயின் போட்டிருக்காங்க. பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் செயின் வருது. ஓவரால் லென்த் வந்து 24 இன்ச்சஸ் வரைக்குமே உங்களுக்கு லென்த் வரும். 24 இன்ச் வரைக்கும் லென்த் வரக்கூடிய டாலர் செயின் பேட்டர்னு. இந்த டாலர் செயின் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 550 லாஸ்ட் சிங்கிள் பீஸ் 750 ருபீஸ்க்கு சேல் பண்ணிகிட்டு இருந்தது. 550 லாஸ்ட் சிங்கிள் பீஸ் கிளியரன்ஸ் ப்ரைஸில் போட்டிருக்கோம். யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான பீஸ். 550 ப்ளஸ் ஷிப்பிங் வருதுங்க.